வணக்கம் and welcome to NesaN Voice. Nilgiri மாவட்டத்தில் இருக்கிற ஊட்டி கொடைக்கானலுக்கு வந்து போகணும் அப்படின்னா ஏழாம் தேதியிலிருந்து முப்பதாம் தேதி வரைக்கும் இ பாஸ் கட்டாயம் அப்படின்னு சொல்லி இந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட் சார்பாக ஹைகோர்ட் வந்து உத்தரவிட்டிருந்தாங்க. அதன்படி ஏழாம் தேதி நாளைக்கு இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கே வந்து இந்த இ பாஸ் நடைமுறை வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. அதுக்கான வெப்சைட் தான் இப்போ நீங்கள் மேலே பார்க்குறீங்க. epass dot T N E G A dot O R G அப்படின்ற இந்த பேஜ், இந்த ஐடி போட்டு ஓப்பன் பண்ணி இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்தியாவிலிருந்து, அதாவது இந்தியாவுக்கு வெளியிலிருந்து வருவதற்கு அவுட் சைடு இந்தியன்ஸ் இருப்பாங்க இல்லையா, அவங்க வந்து வர்றதுக்கான இது வந்து ஃபஸ்ட்டில் இருக்கிறத கிளிக் பண்ணி நீங்கள் பதிவு பண்ணணும். அதுவே இந்தியாவுக்குள்ளே இருக்கிறவங்க, வேறு மாநிலத்தை சேர்ந்தவங்க நம்ம ஊட்டி கொடைக்கானலுக்கு வரத்துக்கு கீழே இருக்கிற இந்தியாவுக்குள்ளே அப்படின்றதில் கிளிக் பண்ணி நீங்கள் செலக்ட் பண்ணி பதிவு பண்ணணும். இப்போது நான் வந்து கீழே இந்தியாவுக்குள்ளே அப்படின்றத செலக்ட் பண்ணி அதை கிளிக் பண்ணி உள்ளே போனோடனே மொபைல் நம்பர் கேட்கும். மொபைல் நம்பர் போட்டு கீழே இருக்க கேப்சா கோடு கொடுத்துட்டு கெட் ஓடிபி அப்படின்னு கொடுத்தீங்கன்னா நீங்கள் கொடுத்த நம்பருக்கு ஒரு ஓடிபி ஒன்று வரும். இப்போ ஓடிபி போட்டுட்டு உள் நுழைவை இந்த லாகின் அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோடனே இதில் இப்படி ஓப்பன் ஆகும். நீங்கள் வந்து இப்போது நீலகிரி போகிறீங்களா, கொடைக்கானல் போகிறீங்களா அப்படின்றது கேட்குது. அது போக வந்து உள்ளூர் பாஸ், இப்போ லோக்கலில் இருப்பாங்கள்ல அவங்களுக்கான பாஸு. இதுக்கு முன்னாடி நீங்கள் பாஸ் அப்ளை பண்ணியிருந்தீங்க அப்படின்னா அந்த பாஸோட ஸ்டேட்டஸ் தெரிஞ்சுக்கிறதுக்காக அந்த முந்தைய பாஸ் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இதில் இப்போது ஊட்டி அண்ட் கொடைக்கானல் அவங்க போகிறவங்க இதை நம்ம பதிவு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இதில் நீலகிரி கொடைக்கானல் இருக்குது. ஊட்டியை தான் நீலகிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஊட்டி அண்ட் கொடைக்கானல். இப்போது ஊட்டிக்கு போகிறதுக்காக நான் பதிவு பண்ணுறேன். உள்ளே போனோடனே முதல்ல அவங்களோட பேர், என்ன காரணத்துக்காக போகிறாங்க, வண்டியோட நம்பரு, எத்தனை பேர் பயணிக்கிறாங்க, அப்புறம் வண்டி எப்போது அந்த உற்பத்தி ஆச்சு, அந்த இயர் ஆஃப் மேனுஃபேக்சரரு, அப்புறம் என்ன மாதிரியான வண்டி, என்ன எரிபொருள், எப்போது உள்ளே நுழைய போகிறோம், எப்போ வெளியே வர போகிறோம் அப்படிங்கிறதையும், எந்தெந்த எந்த மாநிலத்திலேருந்து நம்ம வரோம் அப்படின்றதையும் இதில் தெளிவாக வந்து கே கேட்டிருக்காங்க. இதை நம்ம கொடுத்துட்டு சப்மிட் பண்ணால் போதுமானது. இப்போ நான் அதை பண்ணுறேன். இப்போ அவங்க கேட்ட மாதிரி விண்ணப்பதாரரோட பேர், டூரிஸ்ட்டாக போகிறாங்க, அவங்க வண்டி நம்பரு, எத்தனை பேசஞ்சர் போகிறாங்க, வண்டியோட மேனுஃபேக்சரர் இயர் என்ன, என்ன மாதிரியான வண்டி, என்ன எரிபொருள், அப்புறம் எப்போ உள்ளே போகிறாங்க, எப்போ வெளியே வர போகிறாங்க, அப்புறம் அவங்களோட அட்ரஸ்ஸு, அதாவது இங்கேருந்து போகிற பேசஞ்சர் இருக்காங்கள்ல அவங்களோட அட்ரஸ்ஸு, அப்புறம் எந்த இடம், அதாவது இப்போது போய் தங்குறதுக்கு இடம் இருக்கும் இல்லையா, ஏற்கனவே வந்து புக் பண்ணிட்டு போயிருப்பாங்க, இல்லை அங்கே போய் புக் பண்ணிக்கலாம்னு நினச்சி போகிறவங்க இருப்பாங்க. இப்போ இந்த பேசஞ்சர் வந்து புக் பண்ணிட்டு போகிறதுனால நான் அந்த பேலஸோட அட்ரஸும் போட்டுட்டேன். போட்டுட்டு இப்போ கீழே இருக்கிற சமர்ப்பிக்க அந்த சப்மிட்டு அந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோம். கிளிக் பண்ணோன்னே அந்த நிபந்தனைகள் எல்லாம் காட்டுது.
பிளாஸ்டிக் பொருளாக கொண்டு போகக்கூடாது, அங்கே அசுத்தம் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரியும் நிறையா அந்த வார்னிங் மெசேஜ்லாம் கொடுத்துட்டு உங்களுக்கான அறிவுரையெல்லாம் கொடுத்துட்டு இது ஓ இது வந்து இதெல்லாமே சட்டத்துக்கு புறம்பானது, இதெல்லாம் நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒப்புதல் கொடுத்துட்டு கன்ஃபார்ம் கொடுத்துட்டு அடுத்த ஸ்டெப் போகிறோம். சூப்பருங்க, அவ்வளோதான், இ பாஸ் வந்துருச்சு. இப்போ இதில் தெளிவாக கொடுத்துருக்காங்க பாருங்கள், அந்த இ பாஸில் கியூஆர் கோடு, எங்கேருந்து எங்கே போகிறாங்க, யார், எத்தனை பேர், அவங்களோட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷனோட சேர்த்து இ பாஸ் வந்துடும். இவ்வளோ தான் ப்ராசஸ்ஸு. ரொம்ப வள வளன்னு இல்லாமல் இதை அட்டாச் பண்ண அதை அட்டாச் பண்ண எதுவுமே சொல்லாமல் ரொம்ப சிம்பிளாக கொடுத்துருக்காங்க. அதாவது இதில் இந்த இ பாஸோட நோக்கம் என்னவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எத்தனை பேர் உள்ளே வராங்க. இப்போ ரெண்டாம் தேதி நம்ம பதிவு பண்ணியிருக்கோம்னா ரெண்டாம் தேதி எத்தனை பேர் உள்ளே வராங்க, ஸோ எத்தனை பேர் வெளியே போகிறாங்க அப்படின்ற தரவுகளை அவங்க வச்சுக்கிறதுக்காக தான். நாளைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது அந்த க்ரௌட் மேனேஜ்மெண்ட்டை வச்சு கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு. உதாரணத்துக்கு இப்போது ரெண்டாம் தேதி ஒரு இந்த இப்போ நம்ம போட்ட மாதிரி ஒரு நூறு இ பாஸ் புக் ஆகிருக்கு அப்படின்னா அவங்க ஒரு கால்குலேட் பண்ணி வச்சுப்பாங்க. ஸோ பன்னெண்டு பேர் ஒரு பஸ்ஸுக்கு அப்படின்னா எத்தனை பேர் அப்படின்னு நம்ம போடுற மெம்பர்ஸை கணக்கு பண்ணி ரெண்டாம் தேதி ஒரு ஆயிரம் பேர் இந்த இ பாஸ் மூலியமாக வராங்க. ஏன்னா இ பாஸ் இருந்தால் தான் அலௌடுன்றதுனால ரொம்ப தெளிவாக எத்தனை பேர் வராங்கன்றதை மானிட்டர் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு கான்ஃபிடென்ட்டில் தான் அந்த இ பாஸே நடைமுறை கொண்டு வந்திருக்கிறாங்க. இவ்வளோ தான் ப்ராசஸ்ஸு. இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை இந்த ஊட்டி கொடைக்கானல் போகிற அந்த நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாதீங்க. அதுக்கப்புறம் அந்த ஊட்டி கொடைக்கானல் மெயினாக கொடைக்கானல் போகிறவங்க பூம்பாறையில் இருக்கிற முருகர் கோயிலை பார்க்காம வந்துடாதீங்க. போக ரெண்டு சிலை செஞ்சாருன்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு சிலை வந்து நம்ம பூம்பாறையில் இருக்குது அப்படின்னு நம்பப்படுது. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க பூம்பாறை முருகனையும் தரிசனம் பண்ணிட்டு வாங்க. மீண்டும் ஒரு நல்ல தகவலோட அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி.
Information information is wealth.